அடுத்ததாக எழுத்தாளர் சிவபிரசாத் அவர்களை அறிமுகம் செய்வதற்காக முதுகலை மாணவி எழில் ஓவியா அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் சிவபிரசாத் அவர்கள் சேலம் மாவட்டம் எட்டிமாணிக்கம்பட்டி இவரின் சொந்த ஊர். இவர் தீவிர வாசகர் ஆவார். சிற்றிதழ்களிலும் இணைய இதழ்களிலும் சிறுகதைகள், விமர்சன கட்டுரைகள் எழுதி வருகிறார். சேலம் சொற்சுனை அமைப்பில் இலக்கியம் சார்ந்த செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். யாவரும் பதிப்பகம் வெளியிட்ட மறைந்த எழுத்தாளர் சசியின் டொமிக்குட்டி, காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்ட எழுத்தாளர் கன்னட மொழிபெயர்ப்பாளர் நஞ்சுண்டன் அவர்களின் காற்றின் நிழல், பால்மீசை ஆகிய நூல்களின் தொகுப்பாசிரியர் ஆவார். இவர் அரசு பள்ளியில் கணித ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இத்தனை சிறப்பும் உடைய எழுத்தாளர் சிவபிரசாத் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்னென்னா, சாரை பற்றியான எனக்கும் அவருக்குமான ஒரு பர்சனல் ஒரு அவரை முத முத எப்படி சந்தித்தேன் அப்படிங்கிறத ஒரு ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு அவருடைய படைப்புகளுக்குள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே திருச்சியிலேருந்து வந்தது தான் உயிரெழுத்து இருக்கு இல்லையா, அந்த உயி உயிரெழுத்து இதழ் வந்து ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டம் அது தொண்ணூற்றி எட்டு அது அது இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் வந்து சேலத்தில் என்ன அப்படின்னா, அந்த இதழை வந்து இன்னும் பரவலாக்குகிற நோக்கத்தோடு சேலம் தமிழ்ச்சங்கமும் இவங்களும் உயிரெழுத்து இணைந்து ஒவ்வொரு கூட்டமாக ஒவ்வொரு மாதமும் வச்சாங்க. முதல் மாதம் வந்து நாவலுக்காக வச்சாங்க, இரண்டாவது மாதத்தில் வந்து சிறுகதைக்காக வச்சாங்க. அப்படி சிறுகதைக்காக வைத்த போது பிரபஞ்சனும் வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்களும் வந்து வந்திருந்தாங்க. அந்த கூட்டம்லாம் முடிஞ்சது. கூட்டத்துக்கு அப்புறம் வந்து அறையில் பார்த்தோம் அப்படின்னா, அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிய காவை பழனிசாமி அப்படிங்கிறவர் அந்த உல வந்து அவர் செக்ரட்டரி, வருகின்ற சீஃப் கெஸ்ட் எல்லாம் ரொம்ப நல்லா கவனிப்பார். அப்புறம் நான் அந்த இதில் ஒரு ரெண்டு கதைகள் எழுதியிருந்தேன். எனக்கு அதனுடைய நிர்வாக ஆசிரியர் வந்து கவிஞர் சிபிச்செல்வன் அப்படிங்கிற ஒரு ஒரு தெரியுங்கிறதுனால வாங்க அப்படின்னு எங்களையும் அறைக்கு கூட்டு போயிருந்தாங்க. அது ஒரு உற்சாகமான ஒரு மனநிலையில் இருந்த அறை. அதில் நம்ம போய் யார்கிட்ட பேசுறது அப்படின்னு நாங்கள் நானும் அப்புறம் காக்கி சிவகுமார்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார், அப்புறம் காலபைரவன் ஒரு எழுத்தாளர், நாங்கள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். காலபைரவன் என்ன பண்ணுறாருன்னா, கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்த்திட்டையும் சொல்லி ஒரு மரியாதை மித்தமாக சொல்லலாம் அப்படின்றப்ப, சார் போயிட்டு வரேன் சார் அப்படின்னோடனே இவர் வந்து நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி ஒரு சார் கேட்டார். நான் வந்து காலபைரவன் சார் அப்படின்னோடனே அவர் குடுகுடுன்னு ஒரு ஒரு குழந்தைய போல் அந்த அந்த காட்சி எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்படியே ஒடியாந்து அந்த கால பைரவனுடைய அந்த கை கொடுத்துட்டு, உங்களுடைய புலிப்பாணி ஜோதிடர் அப்படின்ற அந்த கதை படித்தேன், ரொம்ப பிரமாதமான கதை, அதனுடைய முடிவை மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு பூடகமாகவே சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார்.
எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு எழுத்தாளனை ஒரு மூத்த எழுத்தாளன் வந்து அவ்வளோ வந்து பேரை கேட்டோன்னே ஒடியாந்து ஒரு அறிமுகம் வந்து அவரை பற்றி பாராட்டுறது இருக்கு இல்லையா, அது அவருக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக தான் இருந்திருக்கும் அப்படின்ட்டு இந்த காட்சி வந்து எனக்கு அவரை வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால அப்புறம் அவருடைய படைப்புகளை வந்து வாசிக்கிறதுல ஒரு பிரியம் இருந்ததுன்னு வச்சுக்கலேன். அப்படி தான் நான் வாசித்த முதல் கதை அப்படின்னு பார்த்தோம்னா திரைன்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை நான் வந்து ஒரு ரெண்டு கதைகளோட சொல்லி இருக்கிறேன். அதனால் அந்த கதையை சொல்லணுன்னே நான் நினைக்கிறேன். அந்த கதையில் என்னென்னா, ஒரு ஒரு ஹோட்டலில் ஒரு ஆணும் பெண்ணும் வந்து வந்து தங்கியிருக்காங்க. அந்த ஆண் கேட்குறான், உனக்கு வந்து காலையில் டிஃபன் இட்லி ரெடி போதுமா, நான் வேணால் வந்து பிரியாணி வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறான். அந்த நமக்கு அந்த சித்திரம் வந்து என்ன அப்படின்னே தெரியாதப்ப தான் அவங்க பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் ஒரு கணவன் மனைவிங்கிற அந்த உறவை தாண்டி வேற இவங்க ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு புதிதான ஒரு உறவு அவங்களுக்குள்ள வந்து வந்திருக்கு. அதுக்கான எக்ஸ்போசராக தான் இந்த வந்து விடுதிக்கே வந்திருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ரெண்டாவது சந்திப்பு. அப்புறம் அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவர் சொ அந்த கான்வர்சேஷன்லேருந்து தெரியறது, அவள் வந்து ஒரு மாமிசம் வந்து உணவை வந்து விரும்பாதவளாக இருக்கா. ஆனால் அவனுக்காக வந்து அவள் வந்து அந்த குழம்பெல்லாம் எடுத்து ஊத்துறா. அப்புறம் அவன் வந்துட்டு நீங்கள் சிகரெட் அடிக்கிறதுனா கூட அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இலகுவான தன்மையோட அதெல்லாம் இருக்கா. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு திரை விலகும். அந்த திரையிலேருந்து பார்த்தா அந்த பெண்ணோட கணவன் வந்து வருவான். வந்துட்டு அவன் இவரை கூட்டிகிட்டு ஒரு பெரிய ஒரு கடை தெருவுக்கெல்லாம் போயிட்டுருப்பான். அந்த இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எப்போ நம்மளை திருப்பி தாக்க போகிறானோ நம்ம, ஏன்னா என்னுடைய மனைவிட்டு நீ இப்படி தப்பாக நடந்துக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கியா அப்படின்ற அந்த ஒரு பய பதட்டத்தோடு அவன் வந்து நடந்துட்டு இருப்பான். அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்ற மாதிரிலாம் எழுதிருப்பான். இது எல்லாமே முடிஞ்சு அவங்க அந்த இதெல்லாம் முடிஞ்சு கடைசியாக அந்த அறைக்கு வந்து வரப்போ அந்த ஹோட்டலை விட்டு அவர் போயிடுவார். இவர் வந்து அதை அறை கதவை வந்து தட்டி மறுபடியும் உள்ளே வரதா இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை சார் ஒத்துக்க மாட்டேங்கிறார். நானுமே அப்படி தான் நினைக்கிறேன். அது நம்முடைய மனதினுடைய ஒரு பயத்தினுடைய ஒரு அவனுக்கு ஒரு கில்ட்டினஸ் இருக்கு இல்லையா, அந்த கில்ட்டியை தான் அவர் இந்த கதைக்குள்ளே வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஒரு குற்ற உணர்வு தான் வந்து அவனுக்கு ஒரு அவனுடைய கணவன் அப்படிங்கிற ஒரு உருவமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சித்திரத்தை வந்து இது வரைக்குமே வந்து பார்த்தோம்னா எழுதப்பட்ட கதைகளில் அதுக்கு முன்னாடியான கதைகளில் தரப்படலை. இவருடைய கதை உலகத்தை பற்றி அவர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய கதைகளுக்குள் வர்ணனை இருக்காது, அப்புறம் ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு ஆள் மனதில் சிந்திக்கிறதா இருக்காது. அப்புறம் லேண்ட்ஸ்கேப், அந்த நிலக்காட்சிகளெல்லாம் வந்து நான் வந்து சொல்ல மாட்டேன், ஒரு சட்டிலான ஒரு உலகம் தான். அப்போ அந்த ஒரு சட்டிலான உலகத்தை ஒரு கதைக்குள்ளே சொல்கிறப்ப நமக்கு ஒரு ரீடராக அவர் எந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஒரு ப்ளஷரை கொடுக்குற ஒரு விஷயமா மாத்துறாரு அப்படின்னா, ஒரு கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துறாருன்னு வச்சுங்களேன், அந்த கதாபாத்திரத்தினுடைய ஒட்டுமொத்த அவங்களுக்கு யார், அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு சித்திரத்தை வந்து நம்மக்கிட்ட அப்படி கொடுக்குறப்போ அந்த கதாபாத்திரத்தோட நம்ம ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் வந்து நம்மளால் இது எல்லாமே இல்லாமலே கூட இந்த கதைகளுக்குள்ளே வந்து நம்ம ஈஸியாக வந்து ட்ராவல் ஆக முடியுது. இவருடைய தொகுப்பில் பார்த்தோம்னா நான் நான் நினச்சிட்டு இருந்தேன் வந்து பிரபஞ்சன் தான் வந்து இவருக்கு வந்து முன்னாடியோ அப்படின்னு நினச்சா, இவர் வந்து பிரபஞ்சனுக்கு முன்னாடியே வந்து இவருடைய முதல் தொகுப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறப்ப எனக்கு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் மறைந்து திரியும் கிழவன் அப்படிங்கிறது வந்து பார்த்தா லத்தீன் அமெரிக்க சிறுகதைகளை பார்த்துட்டு தான் எழுதுனது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பார்வையும் நாம் அப்படி தான் ஒருவேளை அதனுடைய தாக்கத்தில் தான் எழுதுறாரோ அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ அவர் சொல்கிறாரு அந்த ஒரு நேர்காணலில், எனக்கு அந்த ஒற்றை சிறகுகள் அந்த நாவல் வந்து என்னுடைய இருத்தியல் சார்ந்த விஷயங்களை நான் வந்து கதையாக பண்ணினேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் தொகுப்புக்கான என்னென்னா ஒரு தனித்துவமாக நம்ம எழுதுறதன் மூலமாக தான் நம்ம வந்து ஒரு கவனிக்கப்பட போகிறோம் அப்படிங்கிறதுனால அவர் அந்த மாதிரியான கதைகளை நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு என்ன அது என்ன மாதிரியான கதைகள் அப்படின்னு வரப்போ லத்தீன் அமெரிக்க சிறுகதைகள் வரப்போ நான் எழுத நினச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஏற்கனவே அங்கே வந்து ஒன்று எஸ்டாப்ளிஷ் ஆகுது ஆயிருக்கு அப்படின்றது தான் நான் வந்து எனக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அவருடைய தொகுப்புகள் அப்படின்னு நான் பார்த்தா நான் வாசித்த வரைக்கும் என்னென்னா அலையும் சிறகுகளால் பார்த்தேன், அப்புறம் மறைந்து திரியும் கிழவன், மா மாபெரும் சூதாட்டம் அப்படின்ட்டு ஒரு முப்பத்தொம்போது கதைகள் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் அவரவர் வழி, அப்புறம் நானும் ஒருவன், நடன மங்கை, இடப்பக்க மூக்குத்தி அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு நாற்பத்தி நாலு கதைகள் இருக்குது. இந்த முதல்ல இருக்கிற முப்பத்தி ஒம்பது கதைகள் பார்த்தோம்னா அவர் பணியில் இருந்த ஒரு நெருக்கடியான சூழல்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த கதைகளை எழுதியிருக்காரு. இந்த நாற்பத்தி நாலு இந்த கதைகள் இருக்கு இல்லையா, அவர் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு இதுவாக இருக்கிற ஒரு ஓய்வாக இருக்கிற காலகட்டத்தில் இருக்குது. இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா, எனக்கு தெரிஞ்சு ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்றது மாபெரும் சூதாட்டம் அப்படிங்கிற அந்த கதைக்குள்ள நிகழ்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்ல, அது நான் அப்படி பார்க்கல. என்னன்னா ஒரு படைப்பாளி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவனுக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிரதானமாக கூட இருந்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு வடிவச்சோதனைகள்லையும் அப்புறம் ஒரு கதையை வந்து வேற வேற மாதிரி சொல்லி பார்க்கறதுலையும் இருக்கிற ஒரு இது கால மாற்றத்தால் ஒரு பணி ஓய்வுங்கிறப்போ அவருக்கு எவ்வளவு வந்து விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் தான் வந்து படைப்புக்குள்ளே வந்து பிரதிபலிக்குது அப்படின்றப்போ அது வந்து எப்படி இலகுவாயிற்று, வெறும் கதை இல்லாமல் வெறும் சம்பவங்களாக மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்த படைப்பு ஒரு கதையாக சொல்லி பார்க்கறது, ஒரு சம்பவங்களாக சொல்லி பார்க்கறது அப்படின்றது. அப்புறம் சில ஒரு விஷயங்களையெல்லாம் வந்து அவராக வந்து உணர்றப்ப தானே சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு இதில் ஒரு ரெண்டு விஷயம் முக்கியமானதாக பட்டுது. ஜாதியை பற்றியான கதைகள் வந்து சொல்கிறார். ஒன்று, நம்ம ஜாதிய அடுக்கில் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிற ஒரு பிராமணர்கள் பற்றியான ஒரு ஒரு ரெண்டு கதையில் வருது. இன்னொன்று, ஜாதியினுடைய அடுக்கில் கீழே இருக்கிற தலித்துகளை பற்றியான ஒரு ரெண்டு கதைகள் வருது. இந்த பிராமண கதையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கதையில் அவன் வந்து ஒரு அக்ரஹாரத்தில் நிலவளங்களோட ரொம்ப ஒரு செல்வாக்காக இருந்தவன். அப்புறம் என்னன்னா அந்த யாருக்கு வந்து குத்தகைக்கு கொடுக்குறோமோ அந்த குத்தகைக்காரன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ரொம்ப மரியாதையாக வந்து விளைந்த நிலத்தில் இருக்கிற அந்த பொருள்களெல்லாம் கொடுத்துட்டு போகிற ஒரு சூழல் மாறி ஒரு சட்டம் வருது. அது என்னென்னா குத்தகைதாரர்கள் வந்து விரும்பினா அவங்களுக்கு கொடுக்கலாங்கிற மாதிரியான ஒரு சட்டம் வந்தோடனையும் அந்த குத்தகைதாரர் வந்து ஒரு ப்ராப்பராக கொடுக்கறதில்ல, ஒரு வறுமையான சூழல் வந்து கடைசியாக அவனுடைய பொருளாதாரம் இல்லாததுனால அவனுடைய பெண்ணே வந்து திருமணம் செய்ய முடியாமல் அவள் வந்து தற்கொலையே செஞ்சுக்கிறா. ஒரு கட்டத்தில் அவள் தற்கொலை செய்து கொட்டா அப்படின்னாலுமே அந்த தகப்பனுக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வருது அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன அப்படின்னா அவங்க ஒரு ஒரு பொருளாதார, அதாவது ஜாதிய நிலையில் உயர்ந்திருந்தாலும் பொருளாதார ரீதியில் அவங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதும். அப்புறம் இன்னொரு கதையில் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு கதையில் அவர் சடனாக எனக்கு கொஞ்சம் இது வந்து இன்னொரு இந்த தலித்துகள் கதை இருக்கு இல்லையா, அந்த தலித்துகள் கதையில் அப்படின்னு பார்க்குறப்போ சிலந்தி வலைன்னு ஒரு கதை. அந்த சிலந்தி வலையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலித்து இளைஞன் அவர் ஒருவன் அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்து ஒரு ஆசிரியராக மாறி அவன் அந்த படிப்பு படிக்கிறதுக்கப்போ இந்த சமூக பின்னணியில் இந்த க இந்த கதையெல்லாம் வந்து ஒரு எழுபதுகளில் அறுபதுகளில் நடக்கிற மாதிரியான ஒரு பின்னணியில் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கதையை சொல்கிறது அந்த அவனுடைய இரண்டாவது ஒரு பெண் தான் வந்து இந்த கதையை சொல்கிறா அப்படின்றதுனால அந்த காலகட்டத்தில் அவன் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு படித்து அவன் வந்து ஒரு ஒரு ஆசிரியராக மாறி அப்புறம் ஒரு அவனை விட கொஞ்சம் வந்து மேல் ஜாதியான ஒரு பெண்ணை வந்து காதலித்து திருமணம் செய்கிறதுக்கு இருக்கிறப்போ அவனை அந்த குடும்பம் வந்து எப்படி வெட்டி அவனுடைய அவன் ஒரு ப வந்து படுக்கையில் வந்து அந்த தழும்புகளோட எல்லாம் வந்து ஒரு காயங்களோட வந்து படுத்து இருக்கிறது. அப்புறம் அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறம் அந்த வெட்டப்பட்ட அந்த குடும்பத்தினுடைய இவங்கெல்லாம் வந்து சிறைக்கு சென்றுட்டு எப்படி எளிதாக வெளியே வந்துடுறாங்க, இந்த பின்னணிகளையெல்லாம் வந்து அவர் சொல்லிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து அவனுடைய மகளுடைய முன்னாடியே வந்து ஒரு அவமானப்படுத்தப்பட்டு அவன் வந்து அடிபடுறான் அப்படிங்கிற ஒரு சித்திரத்தை எல்லாம் சொல்கிறேன். இந்த காட்சிகள்லாம் ஏன் அதெல்லாம் சொல்லப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, இதெல்லாமே அவர் வந்து அவருடைய அனுபவங்கள்லேருந்து பார்க்குறப்போ அப்போது கதையை நோக்கியான ஒரு தேவை இருக்கிறதா இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அப்புறம் இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு இதில் சொல்லணும் அப்படின்னா, அவர் ப்ராபபிலிட்டியாக ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அவருடைய முடிவுகள்லாம் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ரெண்டு முடிவுகளா அல்லது ஒரு ஐந்து முடிவுகளா அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா. ஆனால் ஒரு தொகுப்பே அப்படி தான் இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு இதுவாக இருந்தது. எது அப்படின்னா நடனமங்கை. ஆனால் அந்த தொகுப்பை பற்றி பின்னாடி சொல்கிறப்ப இது வந்து நான் ஒரு நாவலாக எழுதுறதுக்காக வைத்திருந்த ஒரு கண்டென்ட்டு, ஆனால் அதில் இருக்குது அப்படின்னு அதை ஒரு அந்த கதைகளை வந்து கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாம், அது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கோயில் பிரகாரம் அப்படின்னு நான் முன்னையே சொன்னேன் இல்லையா, அந்த கதையில் ஒரு திருமணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பணம் இல்லாமல் தற்கொலை செய்து கொள்கின்ற ஒரு பெண்ணை வந்து இந்த கதையில் காட்சிப்படுத்துகிறா, காட்சிப்படுத்தப்படுகிறது. இதே வீடு திரும்புதல் கதையில் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆயிடுது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவனுடைய கணவன் வந்து ஒரு எவ்வளோ அதுவும் சொல்கிறாரு, எட்டு மாதம் இருபத்தி நாலு நாள்லேயே அவனுடைய கணவன் வந்து இறந்துடுறான். அவ தன்னுடைய தந்தை வந்து கூட்டி போகிறதுக்காக இருக்கா, அந்த தந்தை கூட்டிகிட்டு போகிறாரு. இனிமே நம்முடைய வாழ்க்கை எப்படி ஆகுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையாக இருக்குது. இன்னொரு புன்னகைங்கிற கதையில் பார்த்தோம் அப்படின்னா, கதை வீட்டில் வந்து அந்த பெண் வந்து வீட்டுக்கு வந்துட்டா இல்லையா, வந்த பெண்ணை அப்பம்மா என்னன்னா நாம் இருக்க வரைக்கும் இந்த பெண்ணை பார்த்துக்குவோம், இதுக்கு மேலே அவருடைய எதிர்காலம் எப்படி ஆக போகுது அப்படின்னு சொல்கிற ஒரு தவிப்பு இருக்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா யதார்த்தமாக பெரியாருடைய பேச்சை வந்து கேட்குறாரு. பெரியார் பேச்சை கேட்டுட்டு ஏன் நாம் ஒரு மறுமணம் செய்யக்கூடாதா, நம்ம பிள்ளைக்கு வந்து ஒரு மறுமணத்தை செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே அந்த காலகட்டம். நான் அதனால் இப்போ சொல்கிறப்ப நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு எழுபதுகள் காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்கிறப்ப, ஏன்னா இந்த கதையை ஆரம்பிக்கிறதே ஒரு பாண்டியன் ஐஏஎஸ்னுடைய அம்மா செத்து போயிடுறாங்க. அந்த அம்மா யாரு அப்படின்னா தான் இவங்க அந்த மறுமணம் செய்யப்பட்டவங்க. ஒரு பெரியாரினுடைய தாக்கத்தினால ஒரு அவர் வந்து திருமணம் பண்ணதா அந்த கதை இருக்குன்னு வச்சுங்க. இன்னொரு கதையில பார்த்தா கணவன் மனைவி அப்படின்ற ஒரு கதையில அப்பா இருந்ததுனால வந்து அவளுக்கு வந்து மறுமணம் செய்யப்பட்டது. ஆனால் இந்த பெண் வந்து அப்பா இல்லாமல், அப்பா யாருன்னே தெரியல, பிறந்த அவங்க யாருன்னே தெரியாமல் ஒரு வறுமையில் ஒரு ஹோட்டலில் ஒரு வந்து வேலை செஞ்சிட்ருக்கா. அந்த பெண் வந்து என்னுடைய இளமை அழகை இதெல்லாம் பார்த்து அந்த ஹோட்டல் முதலாளியே வந்து என்ன பண்ணுறான்னா அவங்க அம்மாட்ட பேசி இரண்டாம் தரமாக வந்து திருமணம் பண்ணிக்கிறான்.
அந்த பெண் வந்து பின்னாடி அவ வந்து அவனை வந்து அடிக்கிறா, அவன் வந்து வயதான காலத்தில் இது அது வந்து வேற மாதிரி. நான் இந்த அதை அந்த பாசிபிலிட்டிஸை மட்டும் நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அம்மாவின் சாயல் அப்படிங்கிற கதையில் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் ஆயிடுது இல்லையா, திருமணம் ஆகி சந்தோஷமாக இருக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ள திடீர்னு வந்து அந்த கணவனுடைய அம்மா இறந்துடுறா. அந்த கணவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சின்ன வயசுலேயே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அதனால் அவனுடைய தாய் வந்து தான் ஒரு ஒற்றை பேரண்ட்டாக இருந்து, ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து அவங்க வளர்த்துனாங்க அப்படின்னால அவனுடைய அம்மானுடைய மரணத்தை அவனால் தாங்கிக்கவே முடியல. வேற ஒரு இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து அவன் வந்து மறந்துடுவான் அப்படின்னு நினைக்கிற ஒரு சூழலில் திடீர்னு வந்து ஈழ பிரச்சனையினுடைய காட்சி வந்து டிவியில் காட்டுறாங்கன்னு அதை பார்க்கும்போது அது அம்மாவினுடைய சாயல் உள்ள ஒரு பெண்ணை பார்த்துட்டு அவன் வந்து டிப்ரெஷன் ஆகி ஒரு ஒரு பைத்திய நிலைக்கு இருக்கான். ஆனால் அந்த பெண் என்ன நினைக்கிறா அப்படின்னா, இது நம்ம அப்பாவுக்கு தெரிய வேணாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறா அப்படின்னு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் சார்ந்த ஒரு விஷயமே வந்து வெவ்வேறு கதைகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இன்னொரு இவருடைய கதைகள் எனக்கு ஒரு ரொம்ப முக்கியமானதாக பட்டது என்னென்னா, இந்த நடிகைகள் அல்லது துணை நடிகைகள், அப்புறம் ஒரு கவர்ச்சி நடிகைகள், இந்த மாதிரியானது இருக்கு இல்லையா, இதை வந்து அவர் நிறையா வந்து இது பண்ணுறார். ஒரு முறை அவர் விளையா ஒரு அவருடைய நேர்காணலில் பதிவு செய்கிறாரு, எனக்கு திடீர்னு வந்து ரைட்டர்ஸ் பிளாக் வந்துருச்சு அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ண, அது பண்ண நான் வந்து சரோஜா தேவியினுடைய ஒரு இதை வந்து டிவியில் பார்த்தேன், எனக்கு வந்து ரைட்டர்ஸ் பிளாக் போயிடுச்சு அப்படின்ற. அப்புறம் இந்த நடிகைகளை பற்றியான கதையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு கதை முற்றுப்புள்ளி அப்படின்ற ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா, ஒரு கவர்ச்சி நடிகையினுடைய கருப்பு வெள்ளை புகைப்படங்களையும் கலர் புகைப்படங்களையும் ஒருத்தன் சின்ன வயதுலேருந்து ஒட்டி வச்சுக்கிட்டு அந்த பெண் மேலே வந்து அவ்வளோ வந்து இதுவாக இருக்கான். அவனுடைய நண்பன் கூட என்ன இவ்வளோ வந்து அந்த ஒரு கவர்ச்சி நடிகை மேலே அப்படி என்ன இவனுக்கு வந்து ஒரு பெரிய பித்து அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கப்போ அவன் படித்து அமெரிக்காலாம் போயிட்டு வரக்கு ஒரு சூழலில் அந்த நடிகை வந்து மார்க் அவுட் மார்க்கெட்டெல்லாம் அவுட் ஆகி வந்து ஒரு வாழ்வுக்கே வந்து ஒரு ஜீவனத்திற்கே கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில் அவளுக்கு உதவணும்னு நினச்சி இவன் வரான்னு வச்சுக்கோ. இவங்க ரெண்டு பேரும் தேடி கண்டுபிடிச்சி அங்கே போகிறப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த அவன் எடுத்துகிட்டு வந்தான் இல்லையா, அந்த அந்த ஒட்டி வச்ச அந்த புத்தகத்தை அவள்கிட்ட திருப்பி வந்து கொடுக்குறான். ஏன் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த நடிகையினுடைய சாயல் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவனுடைய அம்மாவை போல இருக்கு. ஏன்னா அவனுடைய அம்மா சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க, அவனுடைய சித்தியோட இதில் தான் வந்து அவன் வாழ்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால இந்த மாதிரி இது மாதிரி எனக்கு வந்து ஒரு இவருடைய கதைகளில் பார்த்தோம் அப்படின்னா அந்த முதல் மூன்று தொகுப்புகளுக்குள்ள ஒரு மாதிரியான இதுவாக இருந்தாலும் ஒரு நான் ஒரு கதைக்குள்ள ஒரு ப்ளஷரை தான் தேடுறேன். எனக்கு என்னென்னா ஒரு நவீனத்துவமான ஒரு கதை சொல்லிகள் இருக்காங்க இல்லையா? இப்போ இவர் சாரோட சமகாலத்தவர் அப்படின்னா எனக்கு எம்ஜி சுரேஷனுடைய அட்லாண்டிக் சில மனிதர்கள் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அந்த நாவல் முழுக்க சம்பவங்களை பார்த்தீங்கன்னா மூணு விதமாக சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு கதை நிகழும், அந்த கதையினுடைய எதிர் விதமான ஒரு நிகழ்வு இருக்கும், சம்மந்தமே இல்லாத இன்னொரு நிகழ்வு இருக்கும். அதே மாதிரி யுவனுடைய கதைகளும் பார்த்தோம்னா வேற வேற மாதிரி அவர் ஒரே இதில் வந்து ஒரு பதினஞ்சு கதைகள் இருபது கதைகள்லாம் சின்ன சின்ன கதைகளாக வைக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த கதைகளில் இருக்குது இல்லையா, அந்த கதைகள் தரக்கூடிய ஒரு ப்ளஷர் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது வாசித்து முடிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ரொம்ப வந்து ஏற்புடையதாகவும் ரொம்ப இதுவாக இருக்கும். அதுதான் எனக்கு ஒரு சுரேஷ்குமார் சாரனுடைய கதைகளை நான் தொடர்ச்சியாக வாசிக்கிறதன் வழியாக கிட்டத்தட்ட இந்த எண்பத்தி மூணு கதைகளை வாசிக்கிறப்போ எனக்கு கிடைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு கதையில் வந்து ஒரு பெரிய ப்ளஷரு. அந்த ப்ளஷர் உங்களுக்கும் கிடைக்கும். அவருடைய படைப்புகளை வாசிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த சமூகத்திலே சாதியாலும் பொருளாதாரத்தாலும் தாழ்த்தப்பட்ட மக்களை மையப்படுத்தி எழுதப்பட்ட சிறுகதைகளை கோடிட்டு காட்டிய எழுத்தாளர் அவர்களுக்கு நன்றி.